வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை விரிவாக காண்பதற்கு முன்பு தலைப்புச் செய்திகளை காண்போம்.
மாநில உரிமையை மீட்டெடுக்க காங்கிரஸ் வேட்பாளர் வெற்றி பெற வேண்டும். காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரித்து புதுவையில் உதயநிதி ஸ்டாலின் பிரச்சாரம். மூடப்பட்டுள்ள ரேஷன் கடைகள் திறக்கப்படும். அரிசி, சர்க்கரை, கோதுமை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக முதலமைச்சர் ரங்கசாமி உறுதி. மதில் சுவர் இடிந்து விழுந்த விபத்தில் காயமடைந்தவர்களை நேரில் சந்தித்தார் ஆளுநர். உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கும் ஆறுதல் கூறினார்.
இனி விரிவான செய்திகள்.
மதுபாட்டில் வைத்திருந்த நபரை போலீசார் கைது செய்தனர்.
தேர்தல் நடைபெற இருக்கும் நிலையில் அனைத்து இடங்களிலும் இரவு நேரங்களில் ரோந்து பணியில் ஈடுபடுவது வழக்கம். அதுபோன்று தவளக்குப்பம் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் சண்முக சத்யா, குற்றப்பிரிவு காவலர் வசந்த் தாமோதரன் மற்றும் காவலர்கள் இரவு ரோந்து பணியில் செல்லும் போது தவளக்குப்பம் நான்கு முனை சந்திப்பில் சந்தேகப்படும் விதமாக நின்று கொண்டிருந்த நபரை விசாரித்த போது அவர் பரமக்குடியை சார்ந்த இருபத்தி ஆறு வயதான ராம் பிரபு என்பது தெரியவந்தது. அவருடைய பையில் பதினைந்து பீர் பாட்டில் வைத்திருந்தது தெரியவந்தது. அதன் மதிப்பு இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய். அதனை பறிமுதல் செய்து கலால் துறையில் ஒப்படைத்தனர்.
இந்தியா கூட்டணி கட்சி வேட்பாளர் வைத்தியலிங்கம் அவர்களை ஆதரித்து முள்ளோடை பகுதியில் கை சின்னத்தில் வாக்குகளை சேகரித்த உதயநிதி ஸ்டாலின்.
நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி கட்சிகளின் வேட்பாளர் வைத்தியலிங்கத்தை ஆதரித்து கை சின்னத்தில் வாக்குகள் சேகரிக்க வருகை புரிந்த தமிழக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கடலூர் மாவட்டத்தில் இருந்து புதுச்சேரி முள்ளோடை சந்திப்பிற்கு வருகை தந்தார். இதையொட்டி திமுக கட்சியின் புதுச்சேரி மாநில அமைப்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா, பாகூர் சட்டமன்ற உறுப்பினரும் திமுக மாநில பொருளாளருமான செந்தில்குமார், முதலியார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் ஆகியோர் தமிழக அமைச்சரான உதயநிதி ஸ்டாலினுக்கு பொன்னாடை மற்றும் பூங்கொத்து கொடுத்து வரவேற்றனர். இதில் கூட்டணி கட்சிகளின் கொடிகளை ஏந்தியபடி நாற்பது நமதே நாடும் நமதே என்று கோஷங்கள் முழங்க கை சின்னத்தில் வாக்களிப்போம், பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வேட்பாளர் வைத்தியலிங்கத்தை வெற்றி பெற செய்வோம் என்று கோஷங்களை எழுப்பி வரவேற்றனர். இந்த நிகழ்ச்சியில் மாநில கழக நிர்வாகிகள், தலைமை செயற்குழு உறுப்பினர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள், தொகுதி கழக நிர்வாகிகள், கழக சார்பு அணிகளின் நிர்வாகிகள், கிளைக்கழக செயலாளர்கள், பெண்கள் உட்பட இருநூறுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் வரவேற்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
பிள்ளைகள் படிக்க வேண்டும், பள்ளிக்கூடத்துக்கு செல்ல வேண்டும். பள்ளிக்கூடத்துக்கு சென்றால் மட்டும் பத்தாது.
பள்ளிக்கூடத்துக்கு போனா மட்டும் பத்தாது, கல்லூரிக்கு போகணும், மேற்கல்வி படிக்கணும், காலேஜ் படிக்கணும். அப்படின்னு காலேஜ் படிச்சா மட்டும் பத்தாது, வேலைக்கு போகணும். வேலைக்கு போய் சொந்த காசுல சொந்த காலில் நிக்கணும்னு புதுமை பெண் திட்டம். அதாவது ஒன்னாம் வகுப்புல இருந்து பத்தாம் வகுப்பு வரை அரசு பள்ளியில படிச்சா.
காமராஜர் நகர் தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கத்திற்கு கிரேன் மூலம் ராட்சச மாலை அணிவித்து வரவேற்ற காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள்.
காமராஜர் நகர் தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் வைத்தியலிங்கத்திற்கு கிரேன் மூலம் ராட்சத மாலை அணிவித்து வரவேற்ற காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள். பாராளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி மாநில தலைவர் வைத்தியலிங்கம் போட்டியிடுகிறார். இதனையொட்டி தொகுதி வாரியாக பொதுமக்களிடம் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். அந்த வகையில் காமராஜர் நகர் தொகுதிக்குட்பட்ட பொறையாக்குளம் பகுதியில் மாநில நிர்வாகி அன்பு தலைமையில் நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கிரேன் மூலம் பிரம்மாண்ட மாலை அணிவித்து வரவேற்றனர். இதில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவரும் லாஸ்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான வைத்தியநாதன், முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன் மற்றும் மாநில நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர்.
புதுச்சேரியில் மூடப்பட்டுள்ள ரேஷன் கடைகள் மீண்டும் திறக்கப்பட்டு அரிசி, சர்க்கரை மற்றும் கோதுமை வழங்க நடவடிக்கை, முதலமைச்சர் ரங்கசாமி உறுதி.
புதுச்சேரியில் பாஜக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து கூட்டணி கட்சி தலைவர்களுடன் முதலமைச்சர் ரங்கசாமி திறந்தவெளி வாகனத்தில் முத்தியால்பேட்டை தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், புதுச்சேரியில் ஆளும் அரசு புதிய வரிகளை விதிக்காமல் மத்திய அரசு உதவியுடன் பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருவதாகவும், மேலும் கடந்த கால காங்கிரஸ் ஆட்சியில் செயல்படுத்த முடியாத திட்டங்களை கூட மத்திய அரசின் உதவியுடன் தற்பொழுது செயல்படுத்தப்பட்டு வருகிறது என்றார். மேலும் முதலமைச்சர் பேசிக் கொண்டிருந்த போது பெண் ஒருவர் குறுக்கிட்டு மூடப்பட்டுள்ள ரேஷன் கடைகளை திறக்க வேண்டும் என வலியுறுத்தினார். தொடர்ந்து அப்பெண்ணிற்கு பதிலளித்த அவர், புதுச்சேரியில் மூடப்பட்டுள்ள ரேஷன் கடைகளை மீண்டும் திறந்து அரிசி வழங்குவது போல் கோதுமை மற்றும் சர்க்கரை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார். மேலும் மீண்டும் ரேஷன் கடைகளை திறக்க வேண்டும் என்பதால் ஊழியர்களுக்கு ஊதியம் வழங்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். மீண்டும் ரேஷன் கடைகள் திறக்கப்படும் என்றும் முதலமைச்சர் ரங்கசாமி உறுதியளித்துள்ளார்.
நம்முடைய பிரதமர்கிட்ட கேட்கலாம், நம்ம அமைச்சர்கிட்ட கேட்கலாம், கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். நம்முடைய மத்திய அரசு உதவி நிறைய இருந்தால் தான் நம்முடைய புதுச்சேரி மாநிலத்தில் எல்லா திட்டங்களையும் செயல்படுத்த முடியும். ஏன்னா இது ஒரு சின்ன இடம், இங்கே போய் நம்ம மக்கள் மீது நிறைய வரி போட முடியாது. வரி போட்டு நிறைய வாங்கினா எப்படி இருக்கும்?
பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம் வெற்றி பெற்றால் முதலமைச்சரை மாற்றம் செய்து ஆட்சி மாற்றத்தை பாஜக கொண்டு வரும் என அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரி அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தனை ஆதரித்து அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் காலாப்பட்டு தொகுதியில் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், மத்திய அரசின் மக்கள் விரோத திட்டங்களை செயல்படுத்தும் ஒரு சோதனை எலியாக புதுச்சேரி மாநிலம் உள்ளது. கடந்த இரண்டாயிரத்து எட்டில் காங்கிரஸ் கட்சி சார்பில் முதலமைச்சராக இருந்த ரங்கசாமியை மாற்றம் செய்ய தற்போதைய பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம் தான் காரணம் என்றும், அப்போது அவருக்கு துணை நின்றது அதிமுக மட்டுமே என்றார். நடைபெறும் நாடாளுமன்ற தேர்தலில் நமச்சிவாயம் வெற்றி பெற்றால் பத்து தினங்களுக்குள் முதலமைச்சரை மாற்றம் செய்து ஆட்சி மாற்றத்தை பாஜக கொண்டு வரும் என்றும், இதை என்ஆர் காங்கிரசின் தொண்டர்கள் உணர்ந்து பாஜகவிற்கு வாக்களிக்காமல் அதிமுகவிற்கு வாக்களிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மீண்டும் தனக்கு வாக்களிக்க வேண்டும் என்று கேட்கும் காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம் புதுச்சேரி மாநிலத்தின் நீண்ட நாள் கோரிக்கைகளான மாநில அந்தஸ்து, மத்திய நிதிக்குழுவில் சேர்ப்பது, துறைமுக அபிவிருத்தி திட்டம் கொண்டு வருவது, விமான நிலைய விரிவாக்கம் ஏற்படுத்துவது, மூடியிருக்கும் பஞ்சாலைகளை திறப்பதற்கு மத்திய அரசிடமிருந்து நிதி பெறுவது உள்ளிட்ட எதையாவது இவர் செய்துள்ளாரா என்பதை உணர்ந்து இளைஞரான சமுதாயத்தில் விளிம்பு நிலையில் உள்ள மீனவ குடும்பத்தை சேர்ந்த கழக வேட்பாளர் தமிழ்வேந்தனுக்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்றும் அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் கேட்டுக்கொண்டார்.
புதுச்சேரி காங்கிரஸ் வேட்பாளர் வைத்தியலிங்கத்தை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்ட தமிழக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின்.
புதுச்சேரியில் இந்தியா கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரித்து புதுச்சேரியில் உள்ள வில்லியனூர் மாடவீதி, மரப்பாலம் மற்றும் அண்ணா சாலை ஆகிய மூன்று இடங்களில் திறந்தவெளி வாகனத்தில் தமிழக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், புதுச்சேரி மாநிலத்தின் உரிமை அனைத்தையும் மத்திய அரசு பறித்துள்ளதாகவும், தமிழகத்தில் முதல்வர் ஸ்டாலின் தேசிய கல்விக் கொள்கையை அனுமதிக்கவில்லை என்றும், ஆனால் பாஜக கூட்டணி அரசு புதுச்சேரியில் கல்விக் கொள்கையை கொண்டு வந்துள்ளதாகவும் தெரிவித்தார். தமிழகத்தில் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு பொதுத் தேர்வு நடப்பதாக தெரிவித்த அவர், ஆனால் புதுச்சேரியில் ஐந்து மற்றும் எட்டாம் வகுப்புகளுக்கு பொதுத் தேர்வு நடைபெறவுள்ளது என்றும், எனவே இதுபோன்ற தேர்வுகளை ஒழிக்கவும் மாநில உரிமையை மீட்க வேண்டும் என்றால் காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கத்திற்கு வாக்களித்து வெற்றி பெற வைக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்த அவர், தமிழிசை சவுந்தரராஜன் புதுச்சேரியில் ஆளுநராக இருந்தவரை மக்கள் ஓடவிட்டார்கள் என்றும், ஆனால் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் தூத்துக்குடியில் தோல்வியடைந்ததாகவும், பாஜகவில் இருந்தால் உள்ள சௌகரியம் என்னவென்றால் தோல்வியடைந்தால் எங்கேயாவது ஆளுநராக அனுப்பிவிடுவார்கள் என்றார். தமிழிசையை ராஜினாமா செய்ய வைத்துவிட்டு தென்சென்னை தொகுதியில் போட்டியிட வைத்துள்ள நிலையில் அவர் வெற்றி பெற வாய்ப்பு உள்ளதா என கேள்வி எழுப்பினார்.
மேலும் அடுத்த பலிகடா தயாராக உள்ளதாகவும் தெரிந்தே தமிழிசை சவுந்தரராஜன் தென் சென்னையில் நிற்கிறார் என்றும் விமர்சனம் செய்தார். தொடர்ந்து பேசிய அவர், திமுகவினருக்கு தூக்கம் போய்விட்டதாக பிரதமர் கூறி வரும் நிலையில் பாஜகவினரை வீட்டிற்கு அனுப்பும் வரை திமுக மற்றும் கூட்டணி கட்சியினர் தூங்க மாட்டார்கள் என்றார். மேலும் கடந்த பத்து ஆண்டுகளாக இந்தியாவில் பிரதமர் மோடி ஆட்சி புரிந்திருக்கிறார் என்றும், ஆனால் புதுச்சேரிக்கு வந்துள்ளாரா என்றும் கேள்வி எழுப்பினார். தேர்தல் நேரத்தில் மட்டும் வந்துள்ளார் என்றும் பிற நேரங்களில் புதுச்சேரியை எட்டி பார்ப்பதில்லை என்ற அவர், இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் புதுச்சேரிக்கு தனி மாநில அந்தஸ்து பெற்றுத்தரப்படும் என்றும் மின்துறை தனியார் மயமாக்கப்படாது என்றும் உறுதியளித்தார். மூடப்பட்டுள்ள ரேஷன் கடைகள் திறக்கப்படும், புதுச்சேரிக்கான கடன் தள்ளுபடி செய்யப்படும், மூடப்பட்டுள்ள அரசு சார்பு நிறுவனங்கள் திறக்கப்பட்டு வேலைவாய்ப்பு வழங்கப்படும், காரைக்காலில் தனியாரிடம் உள்ள துறைமுகம் மீண்டும் கையகப்படுத்தப்படும், புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழகத்தில் இருபத்தி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு உள்ளூர் மாணவர்களுக்கு வழங்கப்படும், புதுச்சேரி விமான நிலைய விரிவாக்கம் செய்ய பணிகள் மேற்கொள்ளப்படும் என்றும் உறுதியளித்தார். மேலும் பிரதமர் மோடி அடுத்த பதினெட்டு நாட்கள் தமிழகத்தில் குடிபெயர்ந்தால் கூட ஒரு இடத்தில் கூட டெபாசிட் வாங்க முடியாது என முன்னதாக புதுச்சேரியில் மதில் சுவர் விழுந்த விபத்தில் உயிரிழந்த ஐந்து பேருக்கு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இரங்கல் தெரிவித்தார்.
முற்போக்கு கூட்டணி, இந்தியா கூட்டணி ஜெயிக்க போவது உறுதி. நான் வந்து பாண்டிச்சேரியில வந்து உங்களை எல்லாம் கை சின்னத்தை வாக்களிக்க கேட்கலான்னு வந்தேன். ஆனா இங்க வந்து பார்த்ததுக்கு பிறகுதான் தெரியுது, என்னை விட அதிக ஆர்வத்தோடு அதிக உணர்வோடு நீங்க அத்தனை பேரும் கை சின்னத்துல வாக்களிச்சு அண்ணன் அவர்களை பல லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வைக்க போறது உறுதின்னு உங்களுடைய எழுச்சியிலேருந்தே எனக்கு தெரியுது. சென்ற முறை அண்ணன் அவர்களை கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல நீங்க ஜெயிக்க வச்சிருக்கீங்க. அதற்கு இந்த நேரத்துல என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஆனா இந்த முறை ஆனால் இந்த முறை அந்த வாக்கு வித்தியாசம் பத்தாது. ஏன்னா சென்ற இந்த முறைக்கு வித்தியாசம் இருக்கு. சென்ற முறை எதிரணியினர்லாம் ஒன்னா சேர்ந்து வந்தாங்க, எதிரணியினரை நம்ம ஒன்னா சந்திச்சோம். ஆனா இந்த முறை நம்முடைய எதிரணியினர்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு நிக்கிறாங்க, பிரிஞ்சு பிரிஞ்சு வராங்க. எனவே இந்த முறை குறைந்தது மூன்று லட்சம் வாக்கு வித்தியாசத்துல அண்ணன் வைத்தியலிங்கம் அவர்களை நீங்க வெற்றி பெற வைக்க வேண்டும். செய்வீங்களா? நிச்சயம்.
புதுச்சேரி தேங்காய்த்திட்டில் மதில் சுவர் இடிந்து விழுந்து காயமடைந்த தொழிலாளர்களை அரசு பொது மருத்துவமனையில் துணைநிலை ஆளுநர் ராதாகிருஷ்ணன் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார்.
புதுச்சேரி அரசு பொது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதனையடுத்து துணைநிலை ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். இந்த விபத்தில் உயிரிழந்த தொழிலாளர்களின் உறவினர்களையும் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். சுகாதாரத்துறை இயக்குநர் டாக்டர் ஸ்ரீராமலு, மருத்துவ அதிகாரிகள் உடனிருந்தனர். காயமடைந்தவர்களை சந்தித்து ஆறுதல் கூறிய துணைநிலை ஆளுநர் மருத்துவ அதிகாரிகளை அழைத்து அவர்களது நிலைமை குறித்தும் அவர்களுக்கு அளிக்கப்பட்டு வரும் சிகிச்சை முறைகள் குறித்தும் கேட்டறிந்தார். சிகிச்சை பெற்று வரும் தொழிலாளர்களுக்கு உயர்தர சிகிச்சை அளிப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் உடனடியாக எடுக்குமாறு சுகாதாரத்துறை அதிகாரிகளை கேட்டுக்கொண்டார்.
உயிரிழந்த தொழிலாளர்களின் உறவினர்களை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறிய துணைநிலை ஆளுநர் அவர்களது சந்ததியினரின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு உரிய உதவிகள் அனைத்தும் செய்து தரப்படும் என்று தெரிவித்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய துணைநிலை ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன், ஒரு மிகப்பெரிய துக்கமான சம்பவம் நடைபெற்றுள்ளது. ஐந்து சகோதரர்களை நாம் இழந்துள்ளோம். இதுபோன்ற ஒரு விபத்து எதிர்காலத்தில் நடக்காமல் இருப்பதற்கான அத்தனை நடவடிக்கைகளும் எடுக்க வேண்டும் என்று அனைவருக்கும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சுகாதாரத்துறை இயக்குநரிடம் பேசியுள்ளேன். காயமடைந்த அனைவருக்கும் முறையான சிகிச்சை அளிக்கப்படும். அவர்களுக்கு வேண்டிய உதவிகள் செய்யப்படும். அதே நேரத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு எதிர்காலத்தை மனதில் கொண்டு சரியான உதவிகள் செய்யப்படும். அதற்காக அதிகாரிகளை அழைத்து பேசி அவர்களுக்கு அதிகபட்சம் என்ன உதவி செய்ய முடியுமோ அவ்வளவும் செய்யப்படும். அதற்காக அதிகாரிகளை அழைத்து பேச வேண்டியுள்ளது. தேர்தல் ஆணைய அதிகாரிகளிடமும் பேச வேண்டியுள்ளது. பேசிய பிறகு உரிய நடவடிக்கையை எவ்வளவு விரைவாக எடுக்க முடியுமோ அவ்வளவு விரைவாக எடுக்கப்படும். விபத்து குறித்த விசாரணை பற்றிய செய்தியாளர்களின் கேள்விக்கு விபத்து நடைபெற்ற சூழ்நிலை பற்றி விசாரிக்காமல் தகவல் சொல்வது சரியாக இருக்காது என்றார். மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட அதிகாரிகளை அழைத்து உடனடியாக அந்த இடத்திற்கு சென்று முறையாக ஆய்வு செய்ய உள்ளேன். முழுமையாக ஆய்வறிக்கை கிடைத்த பிறகு இதுபோன்ற விபத்துகளை எதிர்காலத்தில் எப்படி தடுப்பது என்று முடிவு எடுக்கப்படும். அறிக்கை வந்த பிறகு அதனைத் தொடர்ந்து என்ன செய்ய முடியுமோ அது செய்யப்படும் என துணைநிலை ஆளுநர் தெரிவித்தார்.
புதுச்சேரி தேர்தல் துறை dance sports academy and law dance என்ற அமைப்பின் உறுப்பினர்கள் மூலமாக வரும் மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு வாக்காளர் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது.
புதுச்சேரி தேர்தல் துறை டான்ஸ் ஸ்போர்ட்ஸ் அகாடமி மற்றும் லா டான்ஸ் என்ற அமைப்பின் உறுப்பினர்கள் மூலமாக வரும் மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு வாக்காளர் விழிப்புணர்வு நிகழ்ச்சி காந்தி திடல் அருகே அமைப்பை சேர்ந்த முப்பது மாணவர்கள் பிளாஷ் மாப் நடன நிகழ்ச்சியை நடத்தி தேர்தல் விழிப்புணர்வு அளித்தனர். இந்த நிகழ்ச்சியில் ஒவ்வொரு வாக்காளரின் வாக்கின் முக்கியத்துவம், வேட்பாளரை தேர்ந்தெடுப்பதன் முக்கியத்துவம், வாக்காளரின் உரிமை, ஒரு வாக்கு கூட வேட்பாளரின் வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கும் நிலை போன்ற பல விழிப்புணர்வு தகவல்கள் எடுத்துரைக்கப்பட்டது. இதில் திரளான பொதுமக்கள் நடன நிகழ்ச்சி மூலமாக ஏற்படுத்தப்பட்ட இந்த தேர்தல் விழிப்புணர்வை கண்டுகளித்து சென்றனர்.
புதுச்சேரி புதுச்சேரி கடற்கரையோரம் உள்ள மூன்று சுற்றுலா பிரிவு மதுக்கடைகள் அனுமதிக்கப்பட்ட நேரத்தை தாண்டி மது விநியோகம் செய்ததால் கலால் துறையினர் ரூபாய் ஒன்று புள்ளி மூணு லட்சம் அபராதம் விதித்தனர்.
புதுச்சேரியில் தேர்தல் அறிவிப்பு வெளியான நாளிலிருந்து சாராயம், கள், மதுபான கடை, பார், ரெஸ்டோ பார்கள், சுற்றுலா பிரிவு மதுபான கடைகள் அனைத்தும் இரவு பத்து மணிக்கு மூடப்பட வேண்டுமென தேர்தல் துறை உத்தரவிட்டது. பெரும்பாலான மதுபான கடைகள் இரவு ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணிக்கே கடைகளை மூடிவிடுகின்றனர். ஆனால் சுற்றுலா பிரிவின் கீழ் இயங்கும் ஹோட்டல்களில் உள்ள மதுபான பார்கள் நள்ளிரவு வரை மது விநியோகம் செய்வதாக கலால் துறைக்கு புகார்கள் வந்தது. இதையொட்டி கலால் துறை பறக்கும் படையினர் கடற்கரை சாலை, சுப்பையா சாலை சந்திப்பில் உள்ள சுற்றுலா பிரிவு மதுபான பார்களில் திடீர் சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது இரவு பத்து மணியை தாண்டியும் சுற்றுலா பயணிகளுக்கு மது விநியோகம் நடந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மூன்று மதுபான பார்களுக்கு கலால் துறை தலா ஐம்பதாயிரம் ரூபாய் வீதம் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் அபராதம் விதித்து வசூலித்தது.
உழவர்கரை தொகுதியைச் சேர்ந்த பிரபாதேவி ஐஜி வீரராகு தலைமையில் இருநூறுக்கும் மேற்பட்டோர் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை சந்தித்து ஆதரவு தெரிவித்தனர். உழவர்கரை தொகுதியைச் சேர்ந்த பிரபாவதி ஐஜி வீரராகு தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள், மகளிர் மற்றும் பொதுமக்கள் என பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை சந்தித்து ஆதரவு தெரிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். பாரத பிரதமர் மோடி மீண்டும் பிரதமர் என்ற ஒற்றை குறிக்கோளோடு அனைவரும் ஒன்று சேர்ந்து பாடுபட வேண்டும் என அதிமுக உரிமை மீட்புக் குழு மாநில செயலாளர் ஓம் சக்தி சேகர் தெரிவித்துள்ளார். புதுவை தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து தாமரை சின்னத்தில் வாக்கு கேட்டு பிள்ளையார்தோட்டம் பகுதியில் சட்டமன்ற உறுப்பினரும் முதல்வரின் பாராளுமன்ற செயலருமான ஜான்குமார் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் ரிச்சர்ட் மேற்பார்வையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த வாக்கு சேகரிப்பு நிகழ்ச்சியில் அதிமுக உரிமை மீட்புக்குழு மாநில செயலாளர் ஓம்சக்தி சேகர் கலந்து கொண்டு வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். மேலும் அவர் கூறுகையில், அனைவரும் எதை பற்றியும் யோசிக்காமல் நாம் அனைவரும் ஒன்றிணைந்து மோடி மூன்றாவது முறையாக பிரதமர் ஆக்க வேண்டும் என்று உங்களிடம் வாக்கு கேட்டு வந்துள்ளோம். எனவே நெல்லித்தோப்பு தொகுதி மக்கள் முதல்வர் ரங்கசாமி சாதனைகளை தொடர புதுவைக்கு மாநில அந்தஸ்து கிடைத்திட தாமரை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டுமென அவர் கேட்டுக்கொண்டார். விளம்பர இடைவெளிக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
டாக்டர் ஆக வேண்டும் என்ற லட்சியம் உடையவரா நீங்கள்? நீட் எக்ஸாம் எழுதியும் நீங்க எதிர்பார்த்த ரிசல்ட் கிடைக்கலையேன்னு உங்களுக்கு கவலையா? கவலையை விடுங்க. நீட் மற்றும் ஜேஇ எக்ஸாம்ல சாதனை புரிய உங்களை நாங்கள் தயார் செய்கிறோம்.
எங்கள் ப்ரொஃபசர்ஸ் அச்சீவ் அகாடமியில் பயிற்சி பெற்ற மாணவர்கள் கடந்த ஐந்து ஆண்டுகளில் ஐம்பதிற்கும் மேற்பட்டோர் புகழ்பெற்ற மருத்துவமனைகளில் மருத்துவம் பயின்று வருகின்றனர்.
இந்த ப்ரொஃபஸர் சச்சின் நீட் அகாடமியில் இப்போ டெய்லி டெஸ்ட்லாம் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ அப்பப்போ டவுட்ஸ்லாம் கிளியர் பண்ணுற மாதிரி இருக்கும். வீக்லி டெஸ்ட்டும் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
Well established classrooms and study materials prepared by experts. Classes taken by eminent professors. We ensure one hundred percent safety for the students.
பொதுவாகவே அகாடமிக் சென்டரில் ஒரு சில டீச்சர்ஸ் என்கரேஜ் பண்ணுவாங்க, ஒரு சில டீச்சர்ஸ் டிஸ்கரேஜ் பண்ணுவாங்க. ஆனால் ப்ரொஃபஸர் அச்சீவ் அகாடமியில் எல்லாருமே என்கரேஜ் தாங்க பண்ணுவாங்க, யாரையுமே டிஸ்கரேஜ் பண்ண மாட்டாங்க.
NEET and J E E crash courses. Admission going on. Professors Achieve Academy. Right place for real talents.
வாருங்கள், புதியதோர் எதிர்காலம் உன் கையில்.
Number fifty-eight bar two, Kudapakkam Main Road, Villianur, Puducherry.
ஐயோ கடவுளே, நான் டெஸ்டுக்கு ப்ரிப்பேர் ஆகணும்.
என்ன மிஸ்?
இந்த போனை வச்சுக்கிட்டு முடியல வெற்றி. ஒரு லேப்டாப் இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும்.
உன்னை சந்தோஷப்படுத்துற மாதிரி ஒரு விஷயம் என்கிட்ட இருக்கு. டாடாய், என் பொண்டாட்டிக்காக புது டெல் இன்ஸ்பிரான் ஃபோர்டீன் லேப்டாப். இதுல கேமரா, ஸ்பீக்கரு, இவ்ளோ பெரிய டிஸ்பிளே, இதெல்லாம் நீ ஐஏஎஸ் ஆகிறதுக்கு பயங்கர யூஸ் ஆகும்.
ரொம்ப thanks.
என் பொண்டாட்டிக்காக நான் இதை கூட செய்ய மாட்டேனா?
இப்ப இந்த ரொமான்ஸ் எல்லாம் வேண்டாம், நான் படிக்கணும். நீ வெளியே போ.
செய்திகள் தொடர்கின்றன. இந்திரா நகர் தொகுதியில் காங்கிரஸ் கட்சி சார்பாக பாராளுமன்ற வேட்பாளர் வைத்திலிங்கம் தீவிர வாகன பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். புதுச்சேரி இந்திரா நகர் தொகுதியில் இந்தியா கூட்டணி சார்பாக பாராளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் மாநில தலைவர் வைத்திலிங்கம் போட்டியிடுகிறார். இதனையொட்டி தொகுதி வாரியாக மக்களிடம் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளனர். முதலமைச்சர் ரங்கசாமி தொகுதியான இந்திரா நகர் தொகுதியில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். இதில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவரும் லாஸ்பேட்டை சட்டமன்ற உறுப்பினருமான வைத்தியநாதன், கூட்டணி கட்சி மாநில நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். மேலும் மேல தாளத்துடன் பல்வேறு இடங்களில் வேட்பாளருக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தனை ஆதரித்து லாஸ்பேட்டை தொகுதியில் மாநில செயலாளர் அன்பழகன் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். பாராளுமன்ற தேர்தலில் புதுவை மாநிலத்தில் அதிமுக சார்பாக இளைஞர் இளம்பெண் பாசறை மாநில செயலாளர் தமிழ்வேந்தனை ஆதரித்து லாஸ்பேட்டை தொகுதியில் பெத்துசெட்டிப்பேட்டை சிவசுப்பிரமணியன் ஆலயத்தில் சிறப்பு பூஜை செய்த பின்பு பொதுமக்களிடையே மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். இதில் அவைத்தலைவர் அன்பானந்தம் மற்றும் அதிமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து முத்தியால்பேட்டை தொகுதியில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட முதலமைச்சர். பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து தொடர்ந்து முதலமைச்சர் ரங்கசாமி பல்வேறு இடங்களில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். அந்த வகையில் முத்தியால்பேட்டை தொகுதியில் வேட்பாளரை ஆதரித்து வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது பாஜக நகர மாவட்ட பொதுச் செயலாளர் செந்தில்குமார் தலைமையில் முத்தியால்பேட்டை மார்க்கெட், சோலை நகர், மீனவர் பகுதி வடக்கு சோலை நகர், மீனவர் பகுதி தெற்கு மந்தைவெளி, மாரியம்மன் கோவில் திடல் உட்பட பல்வேறு இடங்களில் அமோக வரவேற்பு வழங்கப்பட்டது. இதில் என்ஆர் காங்கிரஸ், பாஜக கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். ஊசூடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ராமநாதபுரம் பகுதியில் குடிநீர் பற்றாக்குறை காரணமாக கணபதி நகர் பகுதி மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். ஊசூடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ராமநாதபுரம் பகுதியில் உள்ள கணபதி நகர் பகுதியில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இப்பகுதியில் சுமார் எட்டு வருடங்களுக்கு மேலாக குடிநீர் பற்றாக்குறை இருந்து வருவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டி சேதராப்பட்டு மெயின் ரோடு ராமநாதபுரம் சந்திப்பில் காலி குடங்களுடன் பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர்.
இதன் காரணமாக வாகனங்கள் நீண்ட வரிசையில் அணிவகுத்து நின்றன. மேலும் காலை நேரம் என்பதால் பள்ளி மாணவர்கள், வேலைக்கு செல்பவர்கள் மிகவும் பாதிக்கப்பட்டனர். இதனை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த துறை சார்ந்த அதிகாரிகள் மற்றும் காவல்துறையினர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று உறுதி அளித்ததின் பேரில் போராட்டம் கைவிடப்பட்டது. மேற்கொண்டு இதற்கு துரித நடவடிக்கை உடனடியாக மேற்கொள்ளாத பட்சத்தில் அடுத்த கட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் தேர்தலை புறக்கணிப்போம் என்றும் எச்சரிக்கை விடுத்தனர். திடீர் சாலை மறியல் போராட்டம் காரணமாக சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக அப்பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு மையங்களில் கல்வித்துறை பறக்கும் படை அதிகாரிகள் ஆய்வு. புதுச்சேரி காரைக்காலில் நாற்பத்தி ஒன்பது தேர்வு மையங்களில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு நடைபெற்று வருகிறது. கடந்த இருபத்தி ஆறாம் தேதி மொழிப்பாட தேர்வும், இருபத்தி எட்டாம் தேதி ஆங்கிலம், ஏப்ரல் ஒன்றாம் தேதி கணக்கு, நான்காம் தேதி அறிவியல், எட்டாம் தேதி சமூக அறிவியல் பாடத் தேர்வு நடக்கிறது. காலை பத்து மணிக்கு துவங்கும் தேர்வு மதியம் ஒன்று பதினைந்து மணிக்கு நிறைவு பெறும். முதல் பதினைந்து நிமிடங்கள் வினாத்தாள் படிக்கவும் விபரங்களை சரிபார்க்க ஒதுக்கப்பட்டது. இத்தேர்வுக்காக புதுச்சேரியில் முப்பத்தி ஏழு தேர்வு மையங்களும் காரைக்காலில் பனிரெண்டு தேர்வு மையங்களும் அமைக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் எண்பத்தி நான்கு அரசு பள்ளிகள், இருபத்தி மூன்று அரசு உதவி பெறும் பள்ளிகள், நூற்றி இருபத்தி இரண்டு தனியார் பள்ளிகளை சேர்ந்த பனிரெண்டாயிரத்து அறுநூற்றி பதிமூன்று மாணவர்களும் ஐநூற்றி தொண்ணூத்தி ஒன்பது தனித் தேர்வுகளுக்கு நுழைவுச்சீட்டு அனுப்பப்பட்டு தேர்வு எழுதி வருகின்றனர். காரைக்காலில் இருபத்தி ஐந்து அரசு பள்ளிகள், ஆறு அரசு உதவி பெறும் பள்ளிகள், இருபத்தி ஒன்பது தனியார் பள்ளிகள் என மொத்தம் அறுபது பள்ளிகளை சேர்ந்த இரண்டாயிரத்து நானூற்றி எழுபத்தி ஒன்பது மாணவர்களும் இருநூற்றி ஐம்பத்தி ஒன்பது தனித் தேர்வர்கள் தேர்வு எழுதினர். தேர்வில் முறைகேடுகள் தடுக்க புதுச்சேரியில் கல்வித்துறை அதிகாரிகள் கொண்ட ஐந்து பறக்கும் படைகள் அமைக்கப்பட்டு தேர்வு மையங்களில் கண்காணிக்கப்பட்டு வருகிறது. கல்வித்துறை துணை இயக்குனர் பெண் கல்வி சிவராமரெட்டி தலைமையிலான ஐந்து பேர் கொண்ட பறக்கும் படை அதிகாரிகள் பாகூர் பாரதி அரசு மேல்நிலைப்பள்ளி, கஸ்தூரிபாய் காந்தி அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி, தவளக்குப்பம் அரசு மேல்நிலைப்பள்ளி உள்ளிட்ட தேர்வு மையங்களில் ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது தேர்வு நடந்த அறையில் ஒவ்வொரு அறையாக சென்று அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மாநில உரிமையை மீட்டெடுக்க காங்கிரஸ் வேட்பாளர் வெற்றி பெற வேண்டும். காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரித்து புதுவையில் உதயநிதி ஸ்டாலின் பிரச்சாரம். மூடப்பட்டுள்ள ரேஷன் கடைகள் திறக்கப்படும். அரிசி, சர்க்கரை, கோதுமை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக முதலமைச்சர் ரங்கசாமி உறுதி. மதில் சுவர் இடிந்து விழுந்த விபத்தில் காயமடைந்தவர்களை நேரில் சந்தித்தார் ஆளுநர். உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கும் ஆறுதல் கூறினார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜானகி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சியின் சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.